மகளிர் அணி தலைவர் அவங்க, தலைவி அவங்க. அதாவது இப்போ முதல் மேடையாக நம்மளுக்கு அலங்கரிக்கிற வராங்க. அவங்க பேச்சை கேட்கும்படி கேட்டுக்கிறேன். ஜோதிட பணியில் மிக சிறப்பாக அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அதாவது ஒவ்வொரு கருத்தரங்களையும் நானும் நிறைய மீட்டிங்கில் கேட்டிருக்கிறேன் அவங்க பேச்சை. இங்கே முதல் முறையாக என் மே எங்கள் மேடைக்கு வந்தது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அவங்கள வருக வருக என வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்தருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. சிறப்பு பேச்சாளராக நமக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்த தலைவர் ஐயா ரவி சாருக்கு வந்து ரொம்ப நன்றியை நமஸ்காரத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்மளுக்கு எல்லா விஷயமும் நமக்கு எந்த இப்போ உட்காந்துருக்கோம், நம்மளுடைய செயல்பாடுகள் என்ன, இனிமே நம்ம என்ன செய்ய போகிறோம், எல்லாமே நம்மளுடைய நிர்ணயிக்கிறது எதுனா லக்கணம். அந்த லக்கணம் என்ன புள்ளி, என்ன புள்ளி சாரம் வாங்கியிருக்கு, அதுதான் நம்ம தலையெழுத்துங்கிறான். அப்போ நம்ம இங்கே வாங்கி வந்த இந்த ஜீவன் எப்படி எங்கேருந்து எந்த பரம்பரையில், இப்போ சொன்னார் அரசன் ஆண்டி எந்த இடத்துல பிறக்கிறாங்கங்கிற புள்ளியர் நிர்ணயிக்கிறத அவன் தான். உன் தலையெழுத்தில் உச்சந்தலையில் என்ன எழுதி பிரம்மா கொடுக்குறாரோ அந்த விஷயத்தில் தான் நம்ம இங்கே ஆட்டுவிக்கிற நம்ம ஆடுறோம். அப்போ எத்தனை நட்பு வட்டாரங்கள் வருது, எத்தனை உறவுகள் நம்மளுடைய இந்த வாழ்க்கையில் வருது, இத்தனையுமே மற்ற கிரகங்கள் தொடர்பில் நமக்கு அது காலச்சக்கரமாக செயல்படுது அப்படிங்கிறத இதை நல்லா உள்ளார்ந்து கவனிக்கும் போது தான் புரியும். ஸோ அந்த லக்கணம் என்ன நமக்கு வாழ்க்கைக்கு உதவுது அப்படின்னா அந்த புள்ளியின் சாரம், அந்த லக்கணம் என்ன அதிபதி, எந்த லக்கணம் நிற்க. இப்போ மேஷ லக்கணம்னா அந்த செவ்வாய் நட்ச அந்த செவ்வாய் அதிபதி எந்த நட்சத்திரம் சாரம் வாங்கியிருக்கு, லக்கண புள்ளி என்ன நட்சத்திர சாரம், இதுதான் நம்மளைய வழி நடத்துது. இதை மோ இது சரியில்லைனாவே அவன் வந்து ஒரு டீ கடை பெஞ்சில் உட்காந்துருக்கானா அல்லது ஒரு அமைச்சருடைய அம் சபையில் உட்காந்துருக்காங்களான்னு தெரிஞ்சிடும். அப்போ வழிநடுக இல்லை, நம்ம உயிர் உள்ளவரை அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இந்த யோகம்னு பேசினார். யோகம் ரெண்டே விஷயந்தான். இந்த புஷ்கர நவாம்சத்தில் இருந்து ஒரு தசாபுத்தி நடக்கிறது, அதே வந்து வர்க்கோத்தமாக இருக்கிறது. இது மாதிரி யோகங்கள், கிரக மாளிகா யோகம், இந்த மாதிரி யோகங்கள் நமக்கு தசாபுத்தியோடையோ லக்னாதிபதியோடையோ தொடர்பு வந்தாதான் அந்த யோகங்கள் நமக்கு வேலை செய்யும். அப்போ ஒரு யோகம் வேலை செய்யறது கூட எத்தனை கனெக்டிவிட்டி வேணுங்கிறத பாருங்க. அதே போல் நம்மளுடைய இப்போ லக்னம் வந்து சரம் ஸ்திரம் உபயம், இந்த இந்த பேஸில் பஞ்சபூத தத்துவத்திலே நம்ம என்ன சொல்கிறோம், ஃபஸ்ட்டு நெருப்புங்கிறது மேஷம், அதுக்கு நாலு ராசி, இப்படி ஒவ்வொரு ராசியும் நம்ம வந்து பன்னிரெண்டு ராசியுமே நம்ம வந்து பிரிச்சிடுறோம். ஸோ அப்போ நெருப்பு, நிலம், நீர், காற்று, இந்த நாலு பாவகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்த இடத்துல நட்சத்திர சாரம் வாங்கி தசாபுத்தி நடக்குதோ அதோடைய ரிஃப்ளெக்ட் தான் நமக்கு கிடைக்கும். அப்போ அதுக்கு சமசப்தமாக இருக்கக்கூடிய ஏழாம் இடம் நமக்கு என்ன பரிகாரம் செய்யணுமோ, எதுக்கு விமோச்சனம் கொடுக்கறதுக்கு அதுதான் உபயோகப்படும். இவ்வளோதான் ஜாதகங்கிறது. கற்றுக்கிறதுங்கிறது எளிமை, அதை ஆராய்ச்சி தன்மையில் கொண்டு போகும்போது அது கஷ்டம். அப்போ அந்த எளிமையான விஷயத்தை இப்படின்னு லைட்டாக சொல்லி காட்டும் பொழுது நம்ம அதிலே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பாஸ் பண்ணிடுறோம். ஸோ அப்போ லக்னத்தை பற்றி சொன்னோம். இப்போ அது சரம் சிரம் உபயம். அப்போ இந்த சரத்தில் இருந்தால் அவங்க எப்படி அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் அந்த லக்னக்காரங்க நல்ல சிரமமாக நான் எந்த ஒரு இதுவுமே நம்ம ஜெயிக்கலாம், வெற்றி பெறலாம். இப்போ மேசம் சிம்மெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜெயிக்கக்கூடிய ராசின்னு இருக்குது. அப்போ அவங்களாம் கண்டிப்பாக ஆணித்தரமாக ஒரு பொசிஷனுக்கு வரக்கூடிய அமைப்பு. இப்போ ஸ்திரம் அப்படின்னா அவங்க எதை சார்ந்து இருக்கிறாங்களோ அதில் வந்து ஸ்திரமாக இருப்பாங்க. இப்போ நான் ஒரு உத்தியோகம் சார்ந்து இருக்கேன், நான் குடும்பத்துக்காக தான் பாடுபடுவேன் அப்படிங்கிற அந்த லக்னம் அந்த பாவகத்தில் என்ன நட்சத்திரமோ அந்த காரகம் தான் பேசும். எந்த பாவக காரகம் நட்சத்திரத்துடைய கிரக காரகம் தான் பேசும். அதை சார்ந்து ஸ்திரமாக இருப்பாங்க. அதனால தான் உபயம் இருங்க எப்படின்னா வீட்லேயும் நல்ல பேர், வெளியும் நல்ல பேர். அதில் எப்படின்னா நம்ம இதையே ஆயுள் பாவமாக சொல்லுவோம். உபயத்தில் இருக்கும்போது ஆயுள் பாவம் கொஞ்சம் மட்டுப்படும் அப்படிங்கிறாங்க. அவங்க எந்த ஒரு விஷயம் அதில் மேல் பூனை, இந்த இடத்துலையும் நமக்கு ஒரு நல்ல பேர் வாங்கணும், வெளியவும் நமக்கு நல்ல உபகாரியாக இருக்கணும்னு இப்படி ஒரு அமைப்பில் அந்த லக்கணம் செயல்படும். இத்தனையும் செயல்பட்டாலும் அதோடைய நட்சத்திர சாரம் எந்த பாவகத்தில் இருக்கோ அதையும் நம்ம கால்குலேட். அப்போ இது ஃபிஃப்டி அது ஃபிஃப்டி. இந்த லக்கணம் இந்த வாங்கின அந்த சாரம் எந்த நட்ச எந்த பாவகத்தில் இருக்கோ அதை நோக்கி தான் அவங்களுடைய எண்ணம், செயல்பாடு, தேவைகள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இத்தனை விஷயம் இந்த லக்னம். இப்போ ஒரு லக்னம் ராசி இருக்காங்க, ஆறு எட்டு பன்னிரு ஆறு எட்டு அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இப்போ ஒரு ராசி வந்து என்னதுன்னு வச்சுங்க, மேஷம்னே வச்சுக்கோங்களேன். இப்போ துலாம் அப்படிங்கும்போது என்னதுங்க, ஏழாம் இடம். அதே கன்னி ராசியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கே அது முரண்பாடாக இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்க, எந்த ஒரு விஷயத்துலையும் போராட்டத்தை கொடுக்கக்கூடியது. இதனால தான் சொல்கிறாங்க, நமக்கு பேராக வரும்போது திருமணம் எடுக்கும் பொழுது லக்கணமோ ராசியோ ஆறு எட்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ இத்தனை விஷயம் வந்து நம்மளுடைய லக்ன ராசி சரியா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை சொல்கிறது. லக்கணம் ஒரு புள்ளியில் இருக்குதுங்க, ஒன்று மூணாம், அதாவது பாதங்கள் நான்கு, ஒன்று மூணு அப்படிங்கிறது இருந்தால் அவங்க கண்டிப்பாக அவங்க அந்த ஆண் பெண்கிறத நிர்ணயிக்கலாம். அப்போ ஆண் ராசி ஆண் அவங்க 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 ஆணாக தான் பிறந்திருப்பாங்க. அதே போல் ரெண்டு நாலு அப்படிங்கும் போது அவங்க பெண்ணாக பிறந்திருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அந்த புள்ளியுடைய காலக்கணிதம் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். லக்னாதிபதி எங்கே அமர்கிறதோ அந்த இடம் வந்து பாதிக்குதா அப்படிங்கிறதையும் ஒரு விஷயம் கேட்டுங்க. முன்பின் சுபகிரகங்கள், ஒரு குரு இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறாங்க, புதன் இருக்காங்க, இப்படி முன்பின் கிரகங்கள் இருந்தால் அவங்க ராஜயோகம்.
லக்னத்துக்கு முன்னாடி பின்னாடி எப்படி இருக்கணும்? நல்ல கிரகங்கள் இருக்கணும். பாவகத்திரையில மாட்டிடக்கூடாது, முன்பின் கிரகமே இல்லாமல் இருக்கக்கூடாது. அப்படி கிரகமே இல்லைன்னா ஒரு கண்டத்தில், ஒரு கஷ்டத்தில், பெரிய ஒரு ஒரு விஷயத்தில் அவங்க மீண்டு வரக்கூடிய அமைப்பு லக்னத்தை வச்சே இவ்வளோ விஷயம் சொல்கிறோம் பாருங்க. அப்போ முன்பின் கிரகம் இருக்கான்னு பார்க்கணுங்கிறக்கு இது. இப்போ ஐயா சொன்னார் நாலாம் பாவகம் வந்து பாவகத்திரையில் மாட்டக்கூடாது, ஏழாம் பாவகம் மாட்டக்கூடாதுன்னு. முதல் லக்னம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கணும். அப்போ இந்த ஒரு விஷயமும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது வந்து லக்னமோட நம்ம ஒவ்வொரு விஷயமும் எடுக்கிறோம். அப்போ பாவகிரகங்கள் தொடர்பு, பாவகிரகத்துடைய சேர்க்கை இருந்தால் அவங்களும் ஒரு கண்டத்திலேயோ கஷ்டத்திலேயோ, இப்போ சனி அல்லது ராகு கேது, லக்னத்திலேயே சனி, லக்னத்திலேயே புதன் திக்பலம்போம். இப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்குது. இப்போ லக்னத்திலேயே குரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு உண்டா இல்லையா? அதே போல் தான் இந்த கிரக சேர்க்கை சொல்லுவேன். இந்த குருவோட ராகு கேது சனி, அது வந்து குரு சண்டால யோகங்க, நல்ல யோகம், கோடீஸ்வர யோகம்தான். லக்னத்தில் மாந்தி இருந்தால் கூட நான் நிறைய பேத்துக்கு சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பணத்தட்டுப்பாடு இல்லாத பொருள்காரகத்துவம் நல்லா இருந்துச்சா வாழ்க்கையோ அல்லது அவங்களுக்கு உயிர்காரகத்துவமோ பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குது குரு கேது, கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குது. ஆனால் இஎம்ஐ கட்டுறதோ ஒரு கடன் பிரச்சனையில் மாட்டி தவிச்சு அப்புறம் வருவாங்க. குரு ராகு திடீர் ராஜயோகம், அடுத்தவங்களுடைய சொத்தோ ஒரு பணமோ இவங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு உண்டு. ஆனால் அது ஒரு சில காலகட்டத்தில் என்ன ஆகுதுங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு கெட்ட பேர், அவதூறு, வம்பு வழக்கு கேஸுக்கு போயிருக்காங்க. அதே போல தான் சனி பகவானுக்கு நம்ம என்ன சொல்லுவோம், பிரம்மகத்தி தோஷம், அது ஒரு பெரிய தோஷத்தை கொடுத்துருது அப்படின்னா. ஆனால் நல்ல போஸ்டிங், நல்லா படித்த அந்த பொண்ணு பெரிய ஃபேமஸாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வாழ்க்கை சுகப்படலை, நல்ல சரியான பேர் அமையல, திருமணத்தில் தடை கொடுத்துக்கிட்டே இருக்குது, அல்லது குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை. இந்த மாதிரி அந்த நல்ல கிரக சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த பாவ கிரகத்துடைய சேர்க்கையிலே நமக்கு பலாபலன் சொல்கிறதுக்கு அவசியம் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி கிரக சேர்க்கையெல்லாம் நம்ம சொல்கிறதெல்லாம் வச்சு நிறைய கால்ஸ் வருது, எனக்கு இது மாதிரி இருக்குங்க. இப்போ சனி கேது, சனி பகவான் அப்படின்னு இரும்புக்கு சொல்லுவோம், அதே போல் ஒரு மிஷினுக்கெல்லாம் சொல்லுவோம். அதே கேதுங்கிறது என்னதுங்க, அது வெட்டக்கூடியது, கத்திரிங்கிறது. அப்போ இந்த ரெண்டு பே ரெண்டு விஷயமே என்ன அப்படின்னா, இந்த சனி கேது எந்த யாருக்கு இருந்தாலும் என்ன ஒரு விரக்தி, ஒரு தொழிலில் பிரச்சனை, ஒரு சுய தொழில் செய்யாதீங்க, சொந்த தொழில் செஞ்சீங்கன்னா மாட்டிக்குவீங்க எந்த பாவகத்தில் இருந்தாலும். இது பொது பலன். ஆனால் இந்த சனி கேது வந்து தொடர்பே இல்லாமல் ஒரு விஷயம் என்னென்னா, தையல் மிஷின் வச்சுருப்பாங்க, தையல் தொழில் செய்வாங்க கம்பெனியில். இப்போ அந்த டெக்ஸ்லாம் இருக்கக்கூடியது கரூர், திருப்பூர்லாம் நிறையா ஃபேமிலிக்கு பார்த்தீங்கன்னா அந்த சனி கேது கிரக தொடர்புகள் இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்க குழந்தைங்க பிறந்திருப்பாங்க, அவங்க வீட்டில் இருக்கும். இப்போ இந்த மிஷின் வீல விஷயமா அந்த துணி தைச்சி தைச்சு எக்ஸ்போர்ட் பண்ணுறது, துணி வீட்டில் தைக்கிறது, இது மாதிரி ப்ளவுஸு மற்ற மெட்டீரியல்ஸு தைச்சி கொடுக்குற லேடிஸ் எல்லார் வீட்லேயுமே அவங்களுக்கு ஒரு கால் பாதிப்பு இருக்கும், ஒரு தையல் போட்டிருப்பாங்க, ஒரு அறுவை சிகிச்சை நடந்திருக்கும். கண்டிப்பாக நீங்கள் தொண்ணூறு சதவீதம் நான் எடுத்து பார்த்துட்டேன். அப்போ இந்த மாதிரி அந்த கிரகம் சனி கேது இல்லைன்னா கூட அந்த தையல் மிஷின் இருந்து அவங்க தொழிலாக செய்யக்கூடிய அமைப்பு அந்த கிரகமாக அது வேலை செய்யுது, வேலையை கொடுக்குது, பிரச்சனையை கொடுக்குது, அறுவை சிகிச்சையை கொடுக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எடுத்து சொல்கிறோம். இப்போ ஒரு நெருப்பு தத்துவமாக ஒரு நெருப்பு அப்படிங்கிற ஒரு பயம் அப்படிங்கிற விஷயம் வந்து இப்போ ஒவ்வொரு கிழமைக்கு சொல்கிறோம். இப்போ ஞாயிற்றுக்கிழமை பரணி நட்சத்திரத்தில் பிறந்தா அவங்களுக்கு என்ன பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கும்பொழுது இது என்ன சொல்லணும், இந்த மிருத்யுவ பாகைங்கப்பாங்க, அந்த விஷயத்தில் இருந்தால் தான் அது பிரச்சனையை கொடுக்கும். அதுக்கு பாதம் இருக்குது. இப்போ பாதம் வந்து எப்படின்னா ஒரு பாதம் அப்படிங்கும் பொழுது அது வந்து எட்டு வருஷம் பேசும். அப்போ நாலு பாதத்துக்கு முப்பத்தி ரெண்டு வருஷம் பேசும். அப்போ எந்த பாதத்தில் இருந்து அந்த பரணி நட்சத்திர பாதம் இயங்குதோ, அவங்க பிறந்திருக்காங்களோ அந்த வயசு வரையும் அவங்க பிரச்சனையை ஏற்படுத்தும், கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறது. அப்போ இந்த கிழமையில இந்த நட்சத்திரத்துக்கு கூட இவ்வளவு பிரச்சனை வருமா தெரியாது. இப்போ தெரிஞ்சுங்க. அப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரத்திலையும் ஒவ்வொரு சூட்சும ரகசியங்கள் இருக்குது. அதே போல் இப்போ திங்கக்கிழமை பிறக்கிறீங்கன்னு வச்சுங்க, திங்கக்கிழமையும் சித்திர நட்சத்திரத்துலையும் பிறந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன பிரச்சனை வரும், அது என்ன பாகைன்னு பார்க்கணும் நான் இப்போ சொன்ன மாதிரி. அதே போல் செவ்வாய்க்கிழமை உத்தர நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க, அவங்க இப்போ நாலாம் பாதத்தில் பிறக்கும் பொழுது அவங்களுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு வரையுமே முன்னேற்றங்கிறது கஷ்டம். இது மாதிரி நம்ம அந்த ரகசியங்கள்லாம் நிறையா இருக்குது அந்த பாகை முறையில். ஸோ இது மாதிரி எடுத்துக்கணும். அதே போல் புதன்கிழமை அவிட்ட நட்சத்திரம் வந்து அவங்க பிறந்தாங்கன்னா அவங்க போராட்டமான வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய அமைப்பு. வியாழக்கிழமைக்கு அதே போல் வியாழக்கிழமைக்கு கேட்டிங்கன்னா கேட்ட நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். வெள்ளிக்கிழமை பூராட நட்சத்திரம், சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரம். இப்போ அந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்து சனிக்கிழமையே அவங்க பிறந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க குழந்தை பிறந்ததனுடைய அவங்க குடும்பத்தில் பெரிய பிரச்சனை, சிக்கல், பிரிவினை எதையாவது ஒன்று சந்திக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது மாதிரி எத்தனை விஷயங்கள் வந்து நிறைய அவங்கவுங்க அனுபவம் பொறுத்து, நிறைய விஷயங்கள் அவங்களுடைய ஒவ்வொருத்தவங்க ஜாதகம் பார்க்கறத பொறுத்து நம்ம சொல்லிட்டு வரோம். இப்போ ஐயா சொன்னார் ராகு இது மாதிரி இப்போ வெளிநாடுல நம்ம பேசுகிறது கால்ஸ் வருதா, இது மாதிரி யூடியூப்பில் நமக்கு ரீச் ஆகுதா அப்படின்னாவே நமக்கு சுக்கிரன் ராகு நல்லா ஆக்டிவிட்டாக இருக்கணும். எனக்கு வந்து சுக்கிரன் வந்து மீனத்தில் உச்சம், சரிங்களா, ராகு பத்தாம் இடத்துல இருக்கார். அப்போ நம்ம பத்து பதினோரு என்ன என்னோடய பேரவையை விட நான் வந்து நிறைய சேனல்ஸில் தான் ப பேசுகிறேன். இப்போ சென்னையில் மாதம் நாலு நாள் போயிடுவேன், ஒரு நாலஞ்சு சேனல் அஞ்சு சேனலில் பேசிட்டு வந்துடுவேன். எல்லா டிவி சேனல், புதுயுகம், வேந்தர் டிவி, எல்லா டிவி சேனல்லே பேசுகிறேன். அப்போ சட்டு நம்மளை ஏன் பார்த்து கூப்பிட்றாங்க அப்படின்னா நமக்கு அந்த ராகுவுடைய தொடர்பு இருக்குது. மீடியா அப்படிங்கிறது சுக்கிரன் நல்லா இருக்கணும், ராகு நல்லா இருந்தால் தான் நமக்கு அடுத்த கட்டத்துக்கு ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சியை கொடுக்கும். முகம் வெளியே காட்ட. அப்போ நாலாம் இடத்துல எனக்கு என்னென்னா சந்திரன் வந்து நல்ல ஒரு திக்பலம் பெற்றிருக்குது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது எனக்கு நம்ம என்னது அப்போ ஃபேஸு நமக்கு பிரபலியமாக வெளியே கொண்டு வருது. அப்போ நம்ம ஜாதக கட்டத்தை இப்போ ஒரு ஐயா சொன்னார் என்கிட்ட, இரநூறு பக்கம் என்னோட ஜாதகத்தை பற்றி எழுதி வச்சுக்கிட்டே வரேன் அப்படின்னாரு. அப்போ அவர் பிறந்தது முதல் அவர் என்னென்ன பண்ணியிருக்கோன்னு மாதம் மாதமாக எழுதியிருப்பார் போல தெரியுது அப்படின்னு ஒரு அனுபவமாக சொல்லிட்டு போகிறார். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போ உங்களோட ஜாதக கட்டத்தை நம்ம நல்லா அலசி ஆராய்ஞ்சு பார்த்தாவே நம்ம என்ன இதுக்கு அடுத்தது வருவோம், இப்போ என்ன வயதோட்டம், அதை போட்டு நம்ம முன்னேறிக்கலாம். சரிங்க, இத்தனை விஷயம் இருக்கும்போது ஏன் இதுக்கு இப்போ மீடியாவை நான் இழுத்தேன் அப்படின்னா, பிரபலைய நடிகர்கள் இப்போ விஷாலை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பிரச்சனையில் மாட்டினார்னா அதை பற்றி நம்ம ஏன்னு பேசணும். அப்போ மீடியாவில் வர்றது, ஆன்லைனில் வரக்கூடிய அந்த கூகுளில் வரக்கூடிய என்ன ஜாதகங்கள் உண்மையா அப்படின்னு தெரில. அப்போ யாராவது இந்த மாதிரி இப்போ நம்ம வந்து மீடியாவில் பார்த்தீங்கன்னா எனக்கு வர்ற கால்ஸ் எல்லாம் வந்து இந்த இதில் நடிக்கிறாங்களா, அது மாதிரி சீரியலில் நடிக்கிற லேடிஸ்லாம் ஒருத்தர் ரெண்டு பேர் கொஞ்சம் நம்ம நல்லா டீசெண்டாக பேசுகிறோம், நல்லா தெளிவாக எஜுகேட்டடாக பேசுகிறீங்க மேடம்னே சொல்லி கால்ஸ் வரும். ஸோ அவங்கக்கிட்ட மூலியமாக நான் அந்த ஆக்ட்ரஸுடைய ஜாதகம்லாம் வாங்கிக்குவோம். அந்த மாதிரி வாங்கி அது கரெக்டாக இல்லையா, ஏன்னா புத்தகத்தில் வர்றது இப்போ எம்ஜிஆரோடைய நட்சத்திரமே பார்த்தீங்கன்னா ரேவதின்னு வரும், ஒரு சிலர் கன்னி அந்த ராசிக்கு போகுது, சிலர் லக்னமும் ராசியும் மாறுது, அப்படியெல்லாம் மாறுது. இதெல்லாம் மாறுதுங்க, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஒரு பிரபலியமான இப்போ ஒரு பாயிண்ட்ஸு சொல்கிறதுக்காக தான் இதை இழுக்கிறேன். பிரபலியமான நடிகர்கள் நடிகை ஆகிறாங்களா இல்லையா, அது மீடியாவில் வந்து சேனலில் நடித்தாலும் சரி அல்லது ஒரு டிவியில் நடித்தாலும் பெரிய வெண்திரைக்கு வரணும் அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா நம்ம அதிகமான ஒரு காசு கேட்போம். ஓரளவு நல்ல ஒரு அமௌண்ட்டு கேட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறோம். எப்படி கே முடக்குலேருந்து அவங்களோட திதி சூனியம், அதே போல் க கர்ணநாதன்லாம் நல்லா ஆக்டிவேட் பண்ணி நல்லா கொடுக்குறோம். ஜம்முன்னு உங்களுக்கு எல்லா விஷயமும் என்னென்ன கோயில் பரிகாரமும் உங்களுக்கு கொடுத்துறோம். தாந்திரிகம் கோயில் சார்ந்து பரிகாரம் தான் நம்ம கொடுக்கறது. ஸோ இது மாதிரி நம்ம கொடுத்துறோம்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருவோம். அதில் இந்த பாயிண்ட்ஸ் இருக்கான்னு எழுதி வச்சுக்கோங்க. அனுபவ ஜோதிடராகவும் நிறைய வயதோட்டம் நிறையா இருக்கிறவங்க பெரியவங்களும் இருக்கீங்க. இருந்தாலும் யூடியூப்பில் நமக்கு ரீச் ஆகும் பொழுது அந்த விஷயம் அவங்க எல்லாருமே அடித்தட்டு மக்கள் மூலம் கொண்டு எழுதி வச்சுக்குவாங்க. ஏன்னா சினிமா துறைக்கு போகணும் அப்படின்ட்டு ஒரு சின்ன கிராமத்துலேருந்து கூட ஒரு ஆசை வரும் பசங்களுக்கோ பொண்ணுக்கோ. அவங்க இந்த கட்டத்தில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. எப்படி அப்படின்னா, ஃபஸ்ட்டு லக்னம், லக்னாதிபதி. நான் சொல்கிறதுல ஒரு பாயிண்ட்டு கூட குறைவாக இருக்கக்கூடாது. பத்து பாயிண்ட்டுனா அந்த பத்து பாயிண்ட் இருந்தால் தான் அவங்க ஜெயிக்க முடியும், சைன் ஆக முடியும், லேக்ஸ் கணக்கில் பணம் வாங்க முடியும், கோடீஸ்வரன் ஆக முடியும், வெளிநாட்டுக்கெல்லாம் போய் நடிக்க முடியும், அந்த அளவுக்கு வர முடியும் அப்படிங்கிறத நீங்கள் நயன்தாராலேருந்து ஒரு விஜய் ஜாதகம் மட்டும் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அவர் இப்போ அரசியலுடைய விஷயத்துக்கு காண்டாக்ட் வந்திருக்காரு. இருந்தாலும் ஒரு ஜாதகம் நம்ம ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தலான்ட்டு. இப்போ இந்த பாயிண்ட்டுங்க, லக்னம், லக்னாதிபதி, சூரியன், சந்திரன், செவ்வாய், சுக்கிரன் இந்த இதில் வந்து தொடர்புல இருக்கணும். ஒன்று.
ரெண்டாவது விஷயம், ரெண்டாம் இடம் பதினோராம் இடம் தொடர்பு இருக்கணும். இது பாவகம். ஏழும் பதினொன்னும் தொடர்பு இருக்கணும். ஒன்று பார்க்கணும், அல்லது கிரக நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கணும், அல்லது இரண்டு கிரகமே சேர்ந்து இருக்கலாம். மூணாவது பாயிண்ட் முடிஞ்சிருச்சுங்களா? அடுத்தது ஏழ ஏழாம் இடமும் குரு தொடர்பு இருக்கணும். ஏழாம் இடத்துக்கு எதுங்க தொடர்பு இருக்கணும்? குரு பார்வை இருக்கணும். குரு பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது பார்வையாக இருக்கணும், அல்லது குரு நட்சத்திரத்திலேயாவது ஏழாம் பாவகம் நிற்கணும். அடுத்தது பத்தாம் இடத்துக்கும் குரு தொடர்பு, பத்தாம் இடத்துக்கும் ராகு தொடர்பு. இவ்வளோதாங்க விஷயம். இதை மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. அவங்க பிரபலிய ஜோதிடர் சாரி பிரபலிய நடிகராக இருக்காங்களா இல்லையா, அவங்க சைன் ஆக முடியுமா அப்படின்னு ஒரு பத்து ஜாதகத்தை போட்டு ரெடி பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இவர் விஜய் சார் வந்து லக்கணம் கன்னி லக்கணம், கட்டம் எழுதுன்னா எழுதிக்கிங்க. மூன்றாம் இடத்துல விருச்சிகத்தில் ராகு, ஆறாம் இடத்துல கும்பத்தில் குரு பகவான். கும்பத்தில் குரு பகவான் சனி வரும்பொழுது தான் மக்கள் தொடர்புக்கு வெளியே வரார். அதற்கு காரணம் பாருங்க, சூரியன் சுக்கிரன். சுக்கிரன் கேது எங்கே இருக்கிறார்னா ரிஷபத்தில் இருக்கார். அடுத்தது சூரியன் புதன் சனி பகவான் மிதுனத்தில் இருக்கார். உபயத்துக்கு மி சனி பகவான் தொடர்பு இல்லாமல் அரசியல் நடிகர் பிரபலியம் ஆகவே முடியாது. இது அனுபவங்க. நீங்கள் எந்த ஜாதகம் வேணாலும் எடுத்து பார்த்துக்குங்க. அடுத்தது ஏன்னா கலைஞர் ஐயா ஜாதகத்திலேயும் அந்த சனி பகவான் உபயத்துக்கு தொடர்பு வரும். அடுத்தது சந்திரன் செவ்வா எங்கே இருக்கார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கடகத்தில் இருக்கார். இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவருடைய ஜாதக கட்டமைப்பு நான் சொன்ன இப்போ வேணா பீக்கில் இருக்கவங்களோட தான் எடுபடும். ஸோ அதனால் இந்த நான் சொன்ன பாயிண்ட்ஸ் இருக்கான்னு பார்த்துக்குங்க. மற்ற நடிகர்களுடைய பாயிண்ட்ஸை வச்சு நீங்கள் கிடைச்ச ஜாதகத்தை நீங்கள் நோட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது அவங்க ஏன் ஜெயிச்சாங்க, ஏன் வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த பாயிண்ட்டு படி தான். இதே மாதிரி தான் பிரபலிய ஜோதிடர் ஆகிறதுக்கு பாயிண்ட்ஸ் இருக்குது. நான் ஐஏஎஸ் ஆவேன், எம்பிபிஎஸ் ஆவேன், எம்டி ஆவேன், எல்லாத்துக்கும் இது மாதிரி முப்பத்தோரு ஐட்டத்துக்கு எழுதி வச்சுருக்கோம். இந்த பத்து பாயிண்ட் இருந்தால் அவங்க சைன் ஆவாங்க, இல்லாட்டி ஆக முடியாது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதுலேயே ராஜராஸ் ராஜமாக இருக்கக்கூடிய ராஜாங்கம் ஆளக்கூடிய ராசி லக்னம் பெஸ்ட்டாக இருந்தது என்னென்னா சிம்மம் கடகம் தாங்க, வேறு எதுவுமே இல்லை. இந்த லக்ன ராசிக்காரங்க தான் இதுவரையுமே சிஎம் ஆகிருக்கிறது, பிஎம் ஆகிருக்கிறது எல்லாமே. ஸோ இப்போ சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா எலிசபெத் மகாராணி, பேரறிஞர் அண்ணா, அடுத்தது எஸ் ராதாகிருஷ்ணன், அப்புறம் ராஜீவ் காந்தி, ஜெயலலிதா அம்மா, அடுத்தது இப்போ இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்கள், அடுத்தது சஞ்சய் காந்தி, அடுத்தது ஜானகி, அப்புறம் கென்னடி. இவங்கெல்லாம் எவ்வளோ பெரிய உச்சத்தை தொட்டவங்க, சிகரத்தில் வாழ்ந்தவங்க. இதுக்கு மேலேயா நமக்கு எடுத்துக்காட்டு வேணும். அடுத்தது சிம்ம லக்கணத்துக்கும் பாருங்க, தர்மர், அது புராணத்தில் வரக்கூடியவர். அடுத்தது குரு நானக், அடுத்த காஞ்சி மகா பெரியவர் லக்கணம், அவர் நட்சத்திரம் வேற. அடுத்தது அக்பர், அப்புறம் சத்ரபதி சிவாஜி அவர்கள், அப்புறம் பாரதியார், கமல்ஜி, கமல் கமலஹாசன் என்னங்கன்னா சிம்ம லக்னம் தான். ரஜினி ரஜினிகாந்த் அவர்களும் சிம்ம லக்னம் தான். அதே போல் கவிஞர் கண்ணதாசன். அப்போ நம்ம ஒரு எடுத்துக்காட்டு எதுக்கு இதை சொல்கிறோம் அப்படின்னா, இத்தனையும் நம்ம பிரபலியமாக இருக்கிறவங்களோடது நம்ம ஃபஸ்ட்டு ஆராய்ச்சி பண்ணணும். நம்ம ஜாதக கட்டம் கடைகோடியில் இருக்குதோ இல்லையோ, எப்படி இவங்க வந்தாங்க, எதனால இந்த யோகம் கிடச்சிச்சு அப்படின்னு ராசி, லக்னம், கிரகம், தசாபுதி எப்படி சப்போர்ட் பண்ணுச்சுங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டே இருந்தாதான் வரக்கூடிய மக்களுக்கு ஒரு பாசிட்டிவாக, இப்படி தாங்க இந்த நட்சத்திரங்க, இந்த நட்சத்திர சாரம் ஆகி இருக்கு, அதனால் நீங்கள் உருப்பட முடியும், அப்படி இல்லைன்னா பையன் ஜாதகப்படி நீங்கள் உருப்பிட்டு ஓரளவு வந்துடலாம் அப்படின்னு ஒரு உத்வேகமோ ஒரு ஆரோக்கியமான நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்து சொல்கிறதுக்கு நமக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறது பல ஜாதகங்களை ஆய்வு பண்ணுங்க அப்படிங்கிறத நம்ம இந்த தருணத்தில் சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ இத்தனை நேரம் நமக்கு பொறுமையாக இருந்து எல்லாரும் சொன்ன மாதிரி தான், ஏதாவது தவறுகள் இருந்தால் என்கிட்ட வந்து சொல்லலாம், அல்லது என்னோடய ஃபோன் நம்பரும் வாங்கி தரேன், கேட்டுக்கோங்க. முழுசாக நிறைய வந்து கோச்சார கிரகங்களுடைய பலாபலன் நம்ம கிரக ஜனன ஜாதக கிரகத்தோட ஜாயிண்ட் ஆகும்போது என்னென்னு ஆறு மாதம் ஒரு தடக்க, ஒரு வருஷம் ஒரு தடக்க அலசி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நடைமுறையில் அந்த ஜாதகம் நமக்கு கரெக்டாக கிரகம் நம்மளுடைய சேர்ந்து பயணிக்கும் அப்படிங்கிறத சொல்லி வாழ்த்தி வணங்கி நல்லதொரு வாய்ப்பை கொடுத்த அனைத்து அன்பர்களுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக்கொண்டு சிவாய நம. திருச்சிற்றம்பலம். என்னுடைய phone number nine eight four two zero two five nine seven three. நல்லதொரு வாய்ப்பில் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.